கொடைக்கானலில் 61வது மலர் கண்காட்சி தொடங்கியிருக்கிறது. பல வண்ணங்களில் பூத்துக்குலுங்கும் மலர்களை மக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். கொடைக்கானலில் கோடை விழா வரும் மே 26ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவமுருகனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவமுருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிஃபர். திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் 61வது மலர் கண்காட்சி மற்றும் கொடைக்கானல் கோடை விழா வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் அபூர்வா அவர்கள் துவங்கி வைத்து பார்வையிட்டார். பண்பாடு மற்றும் அறநிலைத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மணிவாசகன், சுற்றுலா ஆணையர், வேளாண்மை இயக்குனர், தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக சமயமூர்த்தி, தோட்டக்கலை பணப்பயிர்த்துறை இயக்குனர் குமரவேல் போன்றோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இந்த விழா இன்று 17 முதல் 26 வரை 10 நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் தினசரி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இவற்றின் முக்கிய நிகழ்ச்சியாக நாய் கண்காட்சி, படகு போட்டி, பல்வேறு நிகழ்ச்சிகள் தினசரி ஒவ்வேறு இடங்களிலும் நடைபெற இருக்கின்றது. இதற்காக தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்கு குவிந்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் இங்கே 42 வகையான பூக்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதே போல 42 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மலர்கள் இங்கு கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பார்வையாளர்கள் இன்று காலை முதல் கொடைக்கானலுக்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இதை கண்காணிப்பார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று கோடை விழா இன்று முதல் 10 நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற மாவட்ட நிர்வாகம் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவமுருகன்.